கோதுமை மாவு மைதா மாவு வச்சு ஒரு கலகலா தான் செய்ய போகிறோம். பிஸ்கெட்டுன்னு சொல்லலாம், கலகலான்னு சொல்லலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பேஷன் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து அளவுக்கு இந்த கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதே கப்பில் மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். சும்மா டேஸ்ட்டுக்கு லைட்டாக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ஒரு பக்கம் வந்து எண்ணெயை வந்து நல்லா காஞ்சிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம மாவு வந்து கம்மியாக இருக்கிறதுனால எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுற கோல்டு வின்னர் எண்ணெய் தான் சேர்த்துன்னுக்கிறேன். நீங்கள் வந்து டால்டா, நெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு பண்ணி சேர்க்கும் போது நல்லா மொறு மொறுப்பாக நல்லாயிருக்கும். இந்த மாவு வந்து ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்துடலாம் நல்லா. பாருங்கள், எண்ணெய் சேர்த்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இப்படி உருண்டை பிடிக்கும் போது இந்த மாதிரி கட்டியாக இருக்கணும். இப்போ எண்ணெய் நம்ம சேர்த்தது கரெக்டாக இருக்குது. 2 கப்பு மாவுக்கு நான் அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன், கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே அதிகமாக சேர்த்தா இனிப்பு வந்து அதிகமாக இருக்கும். இல்லை நீங்கள் 3/4 கப்பு கூட சேர்த்துங்க, அரை கப்பு கரெக்டாக இருக்கும். நான் அரை கப்பு எடுத்துக்கிறேன். இது மிக்சியில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவு பிசையணும். கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சிக்கணும். சர்க்கரை சேர்த்ததுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா இலக்கமாக ஆகிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தெளித்து தெளித்து மாவு வந்து கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இதை வந்து நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கலகலா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மாவு ஒரு முறை வந்து நல்லா பிசைஞ்சிடுங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த 3 உருண்டையாக கட் பண்ணிக்கங்க. நம்ம கொஞ்சம் கனமாக தான் பண்ணுவோம், அதனால் கொஞ்சம் உருண்டை வந்து பெருசாக இருந்தால் பரவாயில்ல. இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. மேலே வந்து மைதா மாவு தூவிட்டு இப்போ தேய்ச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக கட் பண்ணிட்டிங்கன்னா நம்ம தட்டு வடை மாதிரி ஆகிடும். ஓரளவுக்கு கனமாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இதே மாதிரி தேய்ச்சி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த அளவுக்கு கனமாக இருந்தால் போதும். எல்லாத்தையும் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான ஒரு கலகலா வந்து செஞ்சுட்டேன் நான். முறுக்கு வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க. ஏற்கனவே வந்து உளுத்தம் பருப்பு வச்சு நிறையா 2-3 முறுக்கு போட்டிருக்கோம் நம்ம ஒவ்வொரு தீபாவளிக்கும். அதனால் வந்து நான் வீடியோ எடுக்கலை. இதெல்லாம் வந்து நான் பிரியா வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்காக ஒரு லட்டு, ஒரு கலகலா, முறுக்கு இதெல்லாம் வந்து செஞ்சுருக்கேன். இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணிவிட்டு இப்போ பிரியா வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.